Myv three உறுப்பினர்களுக்கு வணக்கம். சமீப காலமாக அதாவது myv three M D வந்து நீதிமன்ற காவலிருந்து இருந்ததிலிருந்து myv three உறுப்பினர்களுக்குள்ளேயே ஒரு குழப்படி, ஒரு சந்தேகங்கள், குழப்பம், myv three ads வந்து பயன்படுத்தலாமா, கேப்ஸை வந்து பயன்படுத்தலாமாங்கிறது நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதே மாதிரி myv த்ரீயை பற்றி தவறான பேசினவங்க எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாகவும் அவங்க வந்து ஒரு வெற்றி அடைஞ்ச மாதிரி உணர்வில் இருக்கிறாங்க. இதிலிருந்து நம்ம வந்து சில உண்மைகளை வந்து புரிஞ்சிருக்கணும். எம்டி அவர்கள் வந்து கடைசியாக சொன்னபோது கம்பெனியை வந்து மூடுற மாதிரியும் கம்பெனி இனிமேல் இயல்படாது, அதனால் வந்து myv three உறுப்பினர்கள் எல்லாருக்குமே இது பெரிய ஏமாற்றம் அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. அவர் வந்து ஒரு பாசிட்டிவோட ஒரு நம்பிக்கையோடு தான் நீதிமன்ற காவலுக்கு வந்து செல்லப்பட்டிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கூடிய முறையில் அதாவது அவருடைய ஆர்குமெண்ட்டில் வந்து எப்படியாவது கம்பெனி வந்து செயல்பட முயற்சி செய்வதாகவும், மேலும் கம்பெனியில் வந்து சில குறைகள் இருந்தாலும் அந்த அதை வந்து அகற்றப்பட்டு எந்த எந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே கவர்மெண்ட் எதிர்பார்க்குதோ அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே கண்டிப்பாக myv three கம்பெனியை ரன் பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வார்த்தையோடு தான் வந்து அவர் வந்து சென்னைக்கு கிளம்புனார். அதுக்கப்புறம் இப்போ வந்து நீதிமன்றத்தில் காவலில் இருக்கிறாரு. அதே மாதிரி myv three company வந்து இனிமேல் செயல்படாதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு உண்மை என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்போதுமே வந்து ஒரு போலீஸ் வந்து ஒருத்தர் மேலே வழக்கு போடுறாங்க, அதுக்கப்புறம் கோர்ட்டு மூலமாக அவங்களுக்கு வந்து தண்டனையை பெற்று தரத்தில் வந்து யார் மேலே வழக்கு போடுறாங்களோ அவர் வந்து குற்றம் சாற்றப்பட்டிருக்கணும். குற்றவாளிகளை வந்து அவங்க மேலே வந்து ஏதாவது குறை சொல்லியிருக்கணும். யார் அப்படின்னா பாதிக்கப்பட்டவர்கள் குறை சொல்லியிருக்கணும். ஆனால் இது வரைக்கும் பாதிக்கப்பட்டவர்கள் ஒருத்தர் கூட கிடையாது. பாதிக்கப்பட்டவர்கள் வந்து ஒருத்தர் மேலே குற்றம் சுமத்துனா மட்டுமே அவர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கணும். ஆனால் இதில் எந்த ஒரு குற்றமும் இல்லை, யாருமே பாதிக்கப்படலை, எல்லாருமே நன்மை அடைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் நீதிபதி அவர்கள் வந்து அவருக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது, இவர் குற்றவாளியா இல்லையா அப்படின்னு. ஏன்னா வழக்குகளை வந்து அவங்க வந்து தொடரும்போது வழக்குகளை பற்றி விசாரணை செய்யும்போது குற்றவாளிகளை கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. ஆனால் குற்றவாளிகள் யாருமே கிடையாது இது வரைக்கும். அதனால் முடிஞ்ச வரையும் வந்து வழக்குகள் வந்து தள் தள்ளுபடி செய்யப்படலாம்ங்கிறது தான் எல்லாருடைய நம்பிக்கையும். ஏன்னா இது வரைக்கும் யாருமே பண மோசடினால யாருமே பாதிக்கப்படலை, பண மோசடியும் நடக்கலை. எல்லாருடைய பணமும் வந்து myv three ads பார்ப்பது மூலமாகவும் எல்லாருக்குமே அவங்க அவங்களுடைய கணக்குகளை வந்து வரவு வைக்கப்படுதான் வந்து இது ஒரு நிதர்சனமான உண்மை.
ஆனால் அசோக் நீதி போன்ற சில வந்து பொறாமைக்காரர்கள், தீய சக்திகள் வந்து மக்களின் வளர்ச்சியை வந்து மக்கள் வளர்ச்சி மீது பொறாமை கொண்டு மக்கள் வந்து எப்போதுமே துயரத்திலையும் வறுமையிலையும் இருக்கணுங்கிற அந்த ஒரு பேராசையினால தான் அசோக் நீதி போன்றவர்கள் வந்து பொய் சாட்சி வந்து கொடுத்துருக்கிற மாதிரி தான் எல்லாருடைய மக்களும் வந்து சொல்கிறது, எல்லாருடைய கருத்தும் இதுதான். அதனால் வந்து இந்த வழக்கு வந்து ஒரு வந்து இரண்டு பேருக்குள்ள வந்து பொறாமையின் காரணமாக, அதாவது தொழில் பொறாமையின் காரணமாக தான் நடைபெற்றுங்கிறது தான் வந்து நீதிபதி அவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா பாதிக்கப்பட்டவர்களே கிடையாதுங்கிறது தான் வந்து முடிவில் வந்து அவங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு உண்மை. அதனால் மைவித்ரி உறுப்பினர்கள் யாருமே பயப்பட வேண்டாம். எப்போதும் போல் கேப்ஷா வந்து அவங்க கொடுத்து கொண்டே இருக்கணும். எம்டி அவர்கள் சொன்னது போல் நம்பிக்கையோடு தான் வந்து கம்பெனி வந்து ரன் ஆகும். நல்லவர்கள் என்றைக்குமே வந்து சரிந்ததே கிடையாதுங்கிறதா உண்மை. அதனால் யாருமே பயப்பட வேண்டாம். மற்ற நெகட்டிவ் கருத்துக்களுக்கு வந்து யாருமே இடம் கொடுக்க வேண்டாங்கிறதான் நாம் எல்லாருமே கேட்டுக்கிறது.